வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் நந்திக்கலம்பகம் என்ற நூலிலிருந்து நான்காவது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முன்னதாக கலம்பகம் குறித்த ஒரு சில செய்திகள். கலம்பகம் அப்படிங்கிறது 96 வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. சிற்றிலக்கியங்கள், பேரிலக்கியங்கள்னு ஒரு கூறுபாடு தமிழ் இலக்கியத்தில் இருக்குது. அந்த வகையில் சிற்றிலக்கியங்களில் மொத்தம் 96 சொல்லுவாங்க. அதில் கலம்பகம் அப்படிங்கிறது ஒன்று. களம் அப்படின்னா 12 அப்படிங்கிறது பொருள். பகம் அப்படின்னா அதில் பாதி 6. அப்போ 12 கூட்டல் 6 மொத்தம் 18. இந்த மாதிரி 18 உறுப்புகளை கொண்டு பாடப்படக்கூடிய நூலை கலம்பகம் அப்படிங்கிற பேரில் சொல்லுவாங்க. அந்த வகையில் உருவான ஒரு நூல் தான் நந்தி கலம்பகம் அப்படிங்கிற ஒரு நூல். மூன்றாம் நந்திவர்மன் என்ற பல்லவ மன்னனை பாட்டுடை தலைவனாக அந்த தலைவனை அந்த மன்னனை ஹீரோவை வச்சு உருவாக்கப்பட்ட ஒரு நூல் தான் இந்த நந்தி கலம்பகம் அப்படிங்கிற ஒரு நூல். இதை எழுதிய புலவர் யாருன்னு தெரியல. ஆனால் நிறைய கதைகள் உண்டு. நந்தி கலம்பகத்தை பற்றி, அது உருவானது சம்மந்தமாக நிறைய கதைகள் உண்டு. நாம் இந்த பாடலுக்கான விளக்கத்தை மட்டும் பார்க்க போகிறோம். இந்த பாடல் தோழி கூற்று, அதாவது ஒரு தோழியானவள் தன்னுடைய தலைவிக்காக தலைவனிடத்தில் பேசக்கூடிய வகையில் பாடல் அமைஞ்சிருக்கு. எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தா, வாடைக்காலம். வாடைக்காலம்னா குளிர்காற்று வீசக்கூடிய காலம். வடக்கு இருந்து வீசக்கூடிய காற்றை வாடைக்காற்று அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரியான வாடை காற்று வீசுகிறது. அப்போது அந்த நேரத்தில் தலைவன் கூட இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தலைவி நினைக்கிறா. ஆனால் தலைவன் வரலை. அப்போது தலைவியினுடைய நிலையை பார்த்த அந்த தோழியானவள் அந்த தலைவனுக்கு போய், இந்த வாடைக்காலம் வந்துவிட்டது, அப்போது நீ அவள் இடத்துல இருந்தால், அவள் பக்கத்தில் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும், அப்போ நீ வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அந்த தலைவனுக்கு புரிய வைப்பதற்காக பாடப்பட்ட பாடல் தான் இப்போ நாம் பார்க்கக்கூடிய பாடல். இது வந்து தோழியுடைய கூற்றாக அமைஞ்சிருக்குது. முதல்ல நாம் பாடலையும் அதற்கு பிறகு அதனுடைய விளக்கத்தையும் நாம் தெரிஞ்சுக்கலாம். பாடலை பாருங்கள். குருகு உதிர்முன் பனிக்கொதுங்கி கூசும் கங்குல் குளிர் திவலை தோய்ந்து எழுந்த நறுந்தன் வாடை அருகு பனி சிதறவர அஞ்சுவாளை அஞ்சல் அஞ்சல் என்றுரைத்தால் அழிவதுண்டோ? திருகுசின கடக்களிற்று செங்கோல் நந்தி தென்னவர்கோன் தன் குறும்பில் சென்று சூழ்ந்த கரிகைவினை பகைஞர் உடல் துண்டமாக துயில் உணர்ந்த வல்லாண்மை தொண்டை வேந்தே. இதான் பாட்டு. இப்போ இந்த பாடலில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த நந்திவர்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மூன்றாம் நந்திவர்மன் பாண்டியனுடைய அந்த அந்த அரண் பாதுகாப்பான இடத்துக்கு போய் அதை அழிச்சதை சொல்லக்கூடிய ஒரு செய்தியில் இடம்பெற்றிருக்கிறது. அதாவது பாண்டியர்கிட்ட போய் இந்த மன்னன் வந்து போரிட்டு ஜெயித்தான் அப்படிங்கிற அந்த ஒரு பொருளில் இந்த பாட்டு அமைஞ்சிருக்குது. அதோடவே காதலை பற்றி சொல்லக்கூடிய வகையிலையும் அந்த தலைவியினுடைய நிலை பற்றி சொல்லக்கூடிய வகையிலையும் இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த பாடலுக்கு நம்ம எங்கிருந்து பொருள் எடுக்கணும்னா அந்த திருகு சினம் அப்படிங்கிற அதிலிருந்து எடுக்கணும். அதாவது திருகு சினம் அப்படின்னா மாறுபட்ட கோபம் அப்படின்னு பொருள். சினம்னா தெரியும் கோபம், மாறுபட்ட கோபத்தையும் கடக்களிறு அதாவது மதம் கொண்ட யானையும் செங்கோல் நந்தி. அப்போது இந்த செங்கோலையும் உடையவன் நந்திவர்மனாம். அப்போது நந்திவர்மன் அப்படிங்கிறவன் யார் அப்படின்னா மாறுபட்ட கோபம் உடையவனாம், மதத்தையுடைய யானையுடையவனாம், செங்கோல் வைத்திருப்பானாம். இந்த செங்கோல் அப்படிங்கிறது மன்னர்களுடைய அடையாளத்தில் ஒன்று. அதாவது மக்களை நல்வழிப்படுத்துவதனுடைய அடையாளம். இப்போ ஆடு மாடு மேய்க்கிறவங்க கையில் கோல் வச்சுருப்பாங்க, அதை வந்து குச்சி வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அரசனும் கையில் ஒரு கோல் வச்சுருப்பான். அது வந்து மக்களை ஒருங்குபடுத்துறதுக்காக அதனுடைய அடையாளமாக சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நந்தி மன்னனே, அதாவது மாறுபட்ட கோபத்தையும் மதத்தையுடைய யானையையும் செங்கோலையும் உடைய நந்தியே அப்படின்னு சொல்லி அந்த பேசுகிறான் அந்த தலைவி தலைவனை பார்த்து. அப்போ திருகு சின கடக்களிற்று செங்கோல் நந்தி அப்படின்னு சொல்லிட்டு தென்னவர் கோன் தன் குறும்பில் சென்று சூழ்ந்த, குறும்பு அப்படிங்கிறது இடம், அவங்களோட இடத்துக்கே போய். தென்னவர் கோன்னா யாரு? தென்னாட்டை ஆளக்கூடிய அந்த பாண்டிய அரசன். அந்த தென்னவர் கோன் தன் குறும்பு, அதாவது தென்னவனாகிய அந்த பாண்டியனுடைய அந்த இருக்கைக்கே போய் சென்று சூழ்ந்த சுரிகை வினை பயஞர். சுரிகை அங்கே போய் நீ என்ன பண்ண அப்படின்னா அவனோட இடத்துக்கே போய் சுற்றி வளைச்சிக்கிட்டு சுரிகை வினை, சுரிகை அப்படிங்கிறது வாள், இந்த வாள் மூலமாக போர் செய்கிறது, அதைத்தான் இங்கே சொல்கிறாங்க. அந்த சுரிகை அப்படிங்கிறது வாள் அப்படிங்கிற பொருளை, வாழ்போர். அந்த சுரிகை வினைங்கிறது வாழ்போர் செய்கிறது. அப்போது தென்னவனுடைய அந்த நாட்டுக்கு போய் அவனுடைய இருக்கைக்கு போய், அதாவது அவனுடைய இடத்துக்கு போய் அவனை சூழ்ந்து சென்று சூழ்ந்து சுரிகை வினை பகைஞர் உடல் துண்டமாக. அங்கே போய் நீ என்ன பண்ணன, அந்த பகைஞர் உன்னுடைய பகைவருடைய உடலை துண்டமாக செய்தாய். துண்டம்னா உடம்பே ரெண்டு கூறா போகும்படி நீ போர் செய்தவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ எப்படி முதல்ல இருந்து பாருங்க, மாறுபட்ட கோபமுடையவன், மதத்தையுடைய யானையும் செங்கோலையும் உடையவன் இந்த நந்திவர்மன். அப்படிப்பட்ட அந்த நந்திவர்மன் என்ன பண்ணாரு, பாண்டிய மன்னனுடைய இருப்பிடத்திற்கு போய் தன்னை சூழ்ந்து அவங்கள சுற்றி வளைச்சு வாட்போர் செய்து பகைவருடைய உடம்பே துண்டாகும்படி செய்தவன். அது மட்டும் இல்லாமல் துயில் உணர்ந்த, அதாவது துயில் உணர்ந்தா கண் விழிக்கிறதுன்னு அர்த்தம். அப்போ அந்த கண் விழித்து பார்த்த வலிய வீரமுடைய தொண்டை நாட்டு மன்னவனே. தொண்டை நாடுங்கிறது இந்த பல்லவனுடைய நாட்டை தான் குறிக்குது, நந்திவர்மனுடைய நாட்டை குறிக்குது. அப்போது அவங்களுடைய அந்த என்ன சொல்கிறாங்க, அந்த கண் விழித்து பார்த்த வல்லாண்மை தொண்டை வேந்தே, வலிய வீரமுடைய, ஆண்மைங்கிறது இங்கே வீரத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த வலிய வீரமுடைய தொண்டை நாட்டு மன்னனே, குருகு உதிர் முன்பனிக்கு ஒதுங்கி கூசும் கங்குல். அதாவது நாரைகள் என்ன பண்ணுமா, அந்த பனி வரக்கூடிய அந்த முன்பனி காலத்தில் குளிருக்கு பயந்துக்கிட்டு எங்காவது தங்கி இருக்குமா. அப்படியாக அந்த நேரத்தில் அந்த பனித்துளியில் மூழ்கி வரக்கூடிய காற்று அது நல்ல ஒரு குளிர்ந்த காற்றாக இருக்கும். அப்படிப்பட்ட நேரத்தில் அதைத்தான் சொல்கிறாங்க பாருங்களேன், கங்குல் குளிர் திவலை தோய்ந்து எழுந்த நறுந்தன் வாடை. அந்த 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 பனி போய் அந்த குளிர்ச்சிக்குள்ளே மூழ்கி வருதான். அப்போ நாரைகள் வந்து அந்த பனி உதிர்ந்து விழுகின்ற அந்த முன்பனி காலத்திற்காக ஓரிடத்துல போய் தங்கியிருக்குது பயந்துக்கிட்டு. அப்படிப்பட்ட ஒரு அந்த காலகட்டத்தில் வாடை காற்று வீசுகிறது. அப்படியாக அருகு பனி சிதற வர அஞ்சுவாளை அஞ்சல் அஞ்சல் என்று உரைத்தால் அழிவதுண்டு. அப்படிப்பட்ட நேரத்தில் அந்த பனி நீர் துளிகள் விழக்கூடிய அந்த வாடை காலத்தில் அதை பார்த்து பயந்துக்கிட்டு இருக்கிற ஒருத்தி, அவளை பார்த்து அஞ்சாத, பயப்படாத, பயப்படாத, அஞ்சாதே அஞ்சாதே என்று சொன்னால் அதனால உனக்கு ஏதாவது கெடுதல் வந்துட போகுதா சொல்லு அப்படின்னு என்ன அர்த்தம்? இப்போ வாடைக்காலம் வந்து விட்டது, இனியும் நீ வந்து தனியாக இருக்க வேண்டாம். அங்கே தலைவியானவள் அந்த குளிருக்கு பயந்துகிட்டு இருக்கா. அப்போ அந்த குளிர் நேரத்தில் நீ பக்கத்தில் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ நீ அங்கே இருந்தால் இல்லை உனக்கு ஏதாவது கஷ்டம் இருக்கா? அப்படி அஞ்சாத பயப்படாதேன்னு சொன்னால் உனக்கு அதில் என்ன கெடுதியாக வந்துட போகுது? ஒன்றும் வரப்போகிறது இல்லையே. அப்போ நீ பக்கத்தில் இருக்கிறப்போ அவள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாள். அப்போ அதனால் சீக்கிரமாக நீ என்ன பண்ண அப்படின்னா அந்த தலைவியை வந்து சந்திக்கணும் அப்படின்னு அந்த தோழியானவள் அறிவுறுத்தக்கூடிய வகையில் இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ அந்த பாடலினுடைய பொருளை அப்படி சொல்கிறேன். அப்போ மாறுபட்ட கோபத்தையும் மதத்தையும் உடைய யானையையும் செங்கோலையும் உடைய நந்தியே, பாண்டிய மன்னனுடைய இருப்பிடத்திற்கே சென்று தன்னை சுற்றிய வாட்பாறையுடைய பகைவனுடைய உடம்பு துண்டாகும்படி நீ என்ன பண்ண, கண் விழித்து பார்த்த வலிய வீரமுடைய தொண்டை நாட்டு மன்னவனே, நாரைகள் பனி உதிர்ந்து விழுகக்கூடிய அந்த முன்பனி காலத்தில் ஓரிடத்துல தங்கி இருக்குது அந்த பயந்துக்கிட்டு இரவு நேரத்தில். அப்போது அந்த குளிர்ந்த பனித்துளியில் மூழ்கி அப்படியே எழுந்து வருது அந்த வாடை காற்று. அப்போது தன் பக்கத்தில் அந்த பனிநீர் துளிகள் வந்துருமோ அப்படின்னு பயந்துக்கிட்டு இருக்கா தலைவி. அவளை பார்த்து அஞ்சாதே அஞ்சாதே அன்று நீ சொன்னால் உனக்கு அதனால் ஏதாவது கெடுதி வரப்போகுதா, நீ சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிற. அப்படின்னா உனக்கு என்ன ஆக போகுது, அவகிட்ட வந்து பேசுறதுல என்ன இருக்குது, அப்போ அவள் இடத்துல வந்தால் என்ன, அப்போ விரைவில் அவளை வந்து நீ சந்திக்கணும் அப்படின்னு அந்த தோழியானவள் அந்த வாடை காலத்தில் தலைவியை சந்திக்க தலைவனை வரும்படி சொல்லக்கூடிய வகையில் இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது. இது வந்து நான்காவது பாடலாக அமைஞ்சிருக்கு. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் வேணும்னா நீங்கள் குறிப்பிடுங்க. நன்றி.